பார்வதி வந்து ரொம்ப உடஞ்சு போயிருக்காங்க. ஏன் அவங்க பையன் அவங்கள இப்படி கேவலமாக பேசுகிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சிவனை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்கள தடுத்து ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க, அவர் மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவங்க பையனை திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ மீனா வந்து முத்துவை ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாங்க. அவங்களும் வந்து என்ன நடக்குதுன்னு புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பையன் ஒன்று உனக்கு நான் வேணும், இல்லை அவங்க வேணும், யார் வேணும்னு டிசைட் பண்ணிக்கோ, சொன்னால் நான் போய்க்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும், சூப்பர் அத்தை பாருங்க, இப்போ கூட அவன் வந்து நீங்கள் பதில் சொல்லிட்டா போயிடுறேன்னு தான் சொல்கிறான், உங்கள் கூட இருக்கணும்னு அவனுக்கு தோணலை, அதனால உங்க கூட யார் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார். சரி இதெல்லாம் யார் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கவும், வேற யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன், சின்ன வயசுலேருந்து உனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்களே இவங்க தான் சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே மீனா கோவம் வந்துடுது. ஏத்த உங்களுக்கு இதெல்லாம் நியாயமா இருக்கா, உங்கள் ஃப்ரெண்டுக்கே போய் துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விஜயா இது எடுத்து பேசுகிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு சொல்கிறாரு, அத்தை யார் வேணும்னு நீங்கள் தான் இப்போ டிசைட் பண்ணணும், எந்த நீங்கள் முடிவு எடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், தைரியமாக முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட சொல்லவும், இப்போ என்னடா உனக்கு வந்து என்ன அம்மான்னு கூப்பிட்டா கேவலமாக இருக்கா, பரவாயில்ல நீ என்ன அம்மான்னு கூப்பிட வேணாம், நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னோடனே அவங்க பையன் வந்து, ஓ நீ என்னையே வேணாம் சொல்றியா, அப்போ நீ கடைசி காலத்தில் கொல்லி போட கூட புள்ள இல்லாமல் அவஸ்தைப்பட போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொன்னோடனே, எனக்கு புள்ள இல்லைன்னு யாரை சொன்னா, இந்த சூழ்நிலை என் கூட சப்போர்ட்டாக நிற்கிறாங்க பார்த்தியா, முத்து மீனாவும் தான் என் பிள்ளைங்க, நீ ஒழுங்கா அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ விஜயா கூப்பிட்டு பேசுகிறாங்க, என் வாழ்க்கையிலேயே நான் தவறாக தேர்ந்தெடுத்த நட்பு நீ மட்டும்தான், உனக்கு எல்லாமே பண்ண பார்த்தியா, நீ தப்பு பண்ணும்போதும் நான் உன் கூட இருந்திருக்கேன், ஆனால் இனிமேல் நீ இந்த வீட்டு பக்கம் வராத, இனிமேல் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே விஜயா வந்து அப்படியே ஆடி போயிடுறாங்க. அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வீட்டில் போயிட்டு ஓ ராமான அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சார் கேட்குறாரு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களே ஒருத்தி, அவளும் அந்த உங்கள் பையனும் சேர்ந்துக்கிட்டு பார்வதியும் என்னையும் பிரிச்சுட்டாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வர அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா விஜயா வந்து ஓன்னு அழறாங்க. ஏன் என்னாச்சுன்னு கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லல. இப்போ ரவி, ஸ்ருதி, மனோஜ், ரோஹிணி எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே தனித்தனியாக கேள்வி கேட்குறாங்க என்னதான் ஆச்சுன்ட்டு. அதை மட்டும் சொல்லாமல் முத்து மீனாவால் தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓ ராமான அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ முத்து மீனா வந்தோடனே எல்லாரும் அவங்கள பார்த்து இதே கேள்வி கேட்குறாங்க, என்னதான் ஆச்சு இவங்க இப்படி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன்ல மீனா வீட்டுக்கு போனால் கோர்ட்டில் நிற்க வச்சு கேட்குற மாதிரி நம்மளை கேள்வி கேட்பாங்கன்ட்டு, அதே நடக்குது பார்த்தியா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சார் அவளை கேட்டால் வாய் திறக்க மாட்டாளே, அதனால தான் உங்களை கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் சொல்லாமல் இருக்கிறதே நல்லது, இப்போ அவங்க மேலே இருக்கிற மரியாதை கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா அந்த மரியாதையும் போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா கோவம் வந்துடுது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மாதிரிலாம் பண்ணீங்க, இப்போ என்னையே குறை சொல்கிறீங்களா, இனிமேல் நீங்கள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளில போங்க. முத்து மீனா கிட்ட ரொம்ப கோவமா பேசுகிறாங்க. முத்து மீனாவும் இருந்துட்டு, மாமா இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசலைனாலே அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லவும், ஸ்ருதி அவங்க ஆல்ரெடி இங்கே கியூரியாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அப்போ நீங்களும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு முத்து மீனா வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறாங்களா, விஜயா மேலே தான் தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் வார்ன் பண்ணுறாரா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye.